கண்ணியமானவர்களே, இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் நமக்கு நிறைவேற்றப்படாத தேவைகள் எது இருந்தாலும், இன்னும் நம்மினுடைய பண பிரச்சனைகள், இன்னும் நம்மினுடைய கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகள் நீக்கப்பட நம் அனைவரும் கட்டாயம் இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான அமல் ஒன்றை தான் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்னன்னா, நீண்ட நாளாக ஏதாவது ஒரு தேவை ஒன்று நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பாக இருக்கும். நீண்ட நாளாக யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இது நம்மினுடைய வாழ்க்கையில நடக்காதா, நடந்தா நன்றாக இருக்குமே, இதை எப்படியாவது நம்ம நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி நிறைவேற்றப்படாத தேவைகள் எது இருந்தாலும் இந்த ஒரு அமல் அந்த தேவையை நிறைவேற்றி தரும். அது எந்த ஒரு மாதத்துல மட்டும் அப்படின்னா, இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்துல மட்டும்தான் இந்த ஒரு அமலை வந்து செய்ய முடியும். பிறகு பண பிரச்சனை, இன்னும் கடன் பிரச்சனை, நிறைய நபர்கள் எந்த அளவிற்கு இன்றைக்கு நம்மளுடைய பார்க்கக்கூடிய மக்களை எந்த அளவிற்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஒரு விஷயத்தின் மீது அப்படின்னு கேட்டால் பணம் தான். இன்றைக்கு நிறைய நபர்கள் பணத்திற்காக வேண்டி பணத்தை தேடி ஓடுறாங்க. இன்னும் அந்த பணம் எப்படியாவது நம்ம சம்பாதிச்சிடணும், பணத்தை நம்ம அதிகமாக சேர்க்கணும், நம்ம பணத்தை வைத்துக்கொண்டு நம்ம ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நம்ம அடையணும் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் பணத்திற்கு பின்னாடி ஓடுறாங்க. அப்படிப்பட்ட பணமே அவர்களை தேடி வரக்கூடிய ஒரு அமல் தான். இன்னும் எந்த அளவு இருக்குன்னா, இன்றைக்கு நிறைய நபர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஒரு தொழில் தொடங்கினேன், அந்த தொழிலில் எந்த விதமான முன்னேற்றமும் ஈடேற்றமும் இல்லை, அல்லது நான் வந்து வெளிநாடு போகணும், அதற்கான எந்த வாய்ப்புமே இல்லை, நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் ஃபாரின் போக, ஆனால் என்னால் போக முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர், நான் புதிதாக ஏதாவது ஒரு தொழிலை செய்ய ஆரம்பிக்கணும், அந்த தொழிலில் நான் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறாங்க. அதில் எந்த விதமான முயற்சியும் இல்லை. இப்படி உங்களுடைய வாழ்க்கையே ஒரு சிரமமாக ஒரு சோதனையாக மாறி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரே ஒரு அமல் போதும். இந்த மாதம் மட்டும்தான் இந்த ஒரு அமலை செய்ய முடியும். இந்த அமலை செஞ்சிட்டீங்கன்னா போதும், அடுத்த வருடம் ரபியுல் அவ்வல் மாதம் வரும் வரை நீங்கள் அல்லாட்ட என்ன கேட்குறீங்களோ நடக்கும். இன்னும் நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது அனைத்தும் நிறைவேற்றப்படும். இன்னும் பணம் வந்து உங்களுடைய வீட்டில் அப்படியே குவிந்து கிடக்கும். பணத்தில் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை கொடுத்துருவான். இன்னும் பணம் வந்து நம்மளுடைய வீட்டில் கட்டுக்கட்டாக வைக்கக்கூட இடம் இல்லாத அளவிற்கு அல்லாஹ் தஆலா இன்ஷா அல்லாஹ் பணத்தில் வந்து பரக்கத்தை கொடுத்துருவான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வையே ஈர்க்கக்கூடிய, அல்லாஹ்வையே மயக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு சொல்லலாம். இந்த வார்த்தைகள் எல்லாமே, நாம் சொல்லக்கூடிய இந்த திக்ர்களில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைகள். எந்த அளவு இருக்குன்னா, அல்லாஹ்வே அந்த அடியானை என்னென்னலாம் கேட்குறானோ அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருங்க, அவனை வந்து வெறும் கையோடு விட்டுறாதீங்க, இவ்வளோ சிரமப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு என்கிட்ட கேட்குறான் அந்த அடியான், என்னை இப்படி புகழ்றான், அந்த அடியானுக்கு எல்லாத்தையுமே வாரி வழங்கிருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலாவே சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வே மயக்கக்கூடிய ஒரு அமல் தான். இந்த அமலை எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டால், உடல் சுத்தத்தோடு உடை சுத்தத்தோடு நல்லா உடலை குளிச்சுட்டு நல்லா ஒரு வெளியில் போகும்போதோ அல்லது ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போதோ அல்லது ஏதாவது ஒரு ஈது பெருநாள் தொழுகைக்கு போகும்போதோ நம்ம எவ்வளோ ஒரு சுத்தமாக இருப்போமோ அது போன்ற உடல் சுத்தத்தோடு நன்றாக உடை அணிந்து கொண்டு ஒரு ரூமில் ஒரு யாரும் இல்லாத அமைதியான காலியான இடத்துல உட்கார்ந்து அமர்ந்து அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறான் அப்படிங்கிறத மனதில் நினைத்து உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் யோசித்து நியத்து வச்சு இந்த பிரச்சனைகள் நிறை நீக்கப்பட வேண்டும், இன்னும் இந்த தேவைகள் வந்து நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு நியத்து வச்சு நாம் சொல்லக்கூடிய இந்த திக்ருகளை இத்தனை முறைப்படி நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். அப்படி என்ன திக்ரை ஓதணும் அப்படின்னு கேட்டால், ஹஜத் நஃபில் தொழுதுக்கங்க இரண்டு ரக்காயத். தொழுது முடித்த பிறகு முதலாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு ஏழு முறை ஓதுங்க. இரண்டாவதாக யா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை ஏழு முறை ஓதுங்க. மூன்றாவதாக யா ரஹ்மான் அப்படிங்கிற வார்த்தையை ஏழு முறை ஓதுங்க. நான்காவதாக யா கஃபூர் அப்படிங்கிற வார்த்தையை ஏழு முறை ஓதுங்க. இதனுடைய பொருள் கஃபூர்னு சொன்னால் மன்னிக்கக்கூடியவன். ஐந்தாவதாக யா ரஹீம் அப்படிங்கிற வார்த்தையை ஏழு முறை ஓதுங்க. இதனுடைய பொருள் இரக்கமானவன். இன்னும் ஆறாவதாக யா ஹன்னான் அப்படிங்கிற வார்த்தையை ஏழு முறை ஓதுங்க. ஏழாவதாக யா மன்னான் அப்படிங்கிற வார்த்தையை ஏழு முறை ஓதுங்க. எட்டாவதாக யா தையான் அப்படிங்கிற வார்த்தை ஏழு முறை ஓதுங்க. ஒன்பதாவதாக யா சுபஹானா அப்படிங்கிற வார்த்தையை ஏழு முறை. இந்த இதெல்லாம் அப்படியே ரெகுலராக கரெக்டாக ஓதிட்டு நீங்கள் அல்லாட்ட அழுது கேளுங்க. உங்களுடைய பிரச்சனை எது இருக்குதோ அதெல்லாம் முறையிடுங்க. உங்களுக்கு எதெல்லாம் நிறைவேற்றப்படாத தேவைகள் இருக்கோ அதெல்லாம் அல்லாட்ட கேளுங்க. இன்னும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள், இன்னும் ரிசுக்கில் தட்டுப்பாடு எது இருந்தாலும் டோட்டலாக எல்லாத்தையும் அல்லாட்ட கேளுங்க. இந்த ரபியுல் அவளுடைய மாதத்தில் அல்லாஹு தாலா அடியார்களை பார்க்குறானா. எதளவு இருக்குன்னா, அடியான் என்கிட்ட கேட்டானா நான் கொடுத்துருவேனே, என் அடியான் என்கிட்ட கேட்க மாட்றானே, என் அடியான் எந்தெந்த அடியான்லாம் கேட்குறான் அப்படின்னு அல்லாஹு தாலா எதிர்பார்க்குறானா. அப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த யாரை யாருக்காக வேண்டி இந்த உலகத்தை அல்லாஹ் படைச்சானோ அப்படிப்பட்ட ஒரு தூதர், அப்படிப்பட்ட ஒரு தலைவர் பிறந்த ஒரு மாதம் இந்த ரபியுல் அவளுடைய மாதம். இந்த மாதத்தில் அல்லாஹ் தாலா போனஸ் மாதிரி தரானா. போனஸ் மாதிரி யார் யாரெல்லாம் அமல் செஞ்சுட்டு அல்லாட்ட கேட்குறீங்க கேட்குறாங்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா இந்த மாதம் முழுவதும் வாரி வழங்குறானா. அப்போ அந்த அடிப்படையில் இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு நீங்கள் அல்லாட்ட கேட்டிங்கன்னா உங்கள் உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய நாட்டங்களை அல்லாஹ் தாலா ஸ்பெஷலாக கவனிச்சுக்கிடுவான். ஆக கண்ணியமானவர்களே, தயவு செஞ்சு நான் மேல் சொன்ன சிரமத்தில் இருக்கக்கூடியவங்க, மேல் சொன்ன சோதனைக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கவங்க இந்த ஒரு அமலை செய்யுங்க. இந்த அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய பிரச்சனைகள், அவர்களினுடைய சோதனைகளை நீக்கி அவர்களினுடைய ரிசுக்கில் இன்னும் பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழியச் செய்வானாக. அமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலி முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.